Hi, welcome to SLF Sarees. Hi, welcome to SLF. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் வந்து வாழைநார்பட்டில் வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான் பார்க்க போறோம். வித்தவுட் பிளவுஸ், அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன் தான் பார்க்க போறோம். அழகான நியூ கலர் சாரீஸ் தான் நமக்கு.
கலர்ஸ் பாருங்களேன், நல்ல ஒரு அழகான ஒரு பிஸ்தா கிரீன் ஷேட்ல கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு புட்டாஸ் வந்துடும். அது போக பார்டர்ல வந்து நம்ம வைரஊசி டிசைன் இருக்கு இல்லையா, அந்த பேட்டர்ன்ல வந்து குட்டி குட்டியா வந்துட்டு லைன்ஸ் இருக்கிற மாதிரி இந்த சாரீஸ்ல கொடுத்துருக்கோம். பல்லு கலர் வந்து அழகான ஒரு மெரூன் கலர்ல வந்து நமக்கு பல்லு கலர் கொடுத்துருக்கோம். பல்லுலையுமே பாத்தீங்கன்னா ஃபுல்லுமே புட்டாஸுமே வந்துடுது. வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான் இன்னைக்கு நம்ம வாழைநார்பட்டில் பாக்குற சாரீஸ் வந்து வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ். இதோட பிரைஸ் வந்து 1100 பிளஸ் ஷிப்பிங் வரும். உங்களுக்கு எந்த கலர்ஸ் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. அழகான ஒரு கிரீன் கலர் saree தான். ஃபுல்லுமே நல்ல ஒரு பிஸ்தா கிரீன் வித் புட்டாஸோட வந்துடும். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான் அந்த saree. அடுத்து ஒன் பை ஒன்னா கலர்ஸ் பார்த்துடலாம். நல்லா நியூ ட்ரெண்டிங்கான கலர்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அடுத்த ஒன் கலர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் saree. Already நம்ம இந்த டிசைன்ஸ்லாம் எவ்வளவோ பீசஸ் கொடுத்துட்டோம். பட் இதுலயே வந்து கலர்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான கலர்ஸ், நான் நல்ல ஒரு டார்க் பாட்டில் கிரீன் கலர்ஸ் வர மாதிரி இந்த சாரீஸ்லாம் கொடுத்துருக்கோம். பார்டர் பாருங்களேன், நல்ல ஒரு லெமன் வித் ஒரு கிரீன் ஷேட் வர மாதிரி டுவெல் டோனா கொடுத்துருக்கோம். பார்டருமே வந்துட்டு பார்டர் வருது, அது போக வந்து லைன்ஸ் வருது. பார்டருக்குள்ளேயும் குட்டி குட்டி புட்டாஸ் வர மாதிரி ஃபுல்லுமே நல்லா ஃபுல்லா புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம் இந்த சாரீஸ்ல. இது பல்லு கலர், நல்ல ஒரு டார்க் கிரீன் கலர் பல்லு கலர் வரும். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். நீங்க வந்து ஆரி ஒர்க் பிளவுஸ் வந்து இந்த பல்லு கலர்ல மேட்ச் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு நமக்கு 1100 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும் வித்தவுட் பிளவுஸ் சாரீ. எந்த கலர்ஸ் வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. அடுத்த ஒன் கலர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா அழகான ஒரு லாவெண்டர் கலர் சாரீஸ் தான் பார்க்குறோம். நல்ல ஒரு லாவெண்டர் கலர் சாரீஸ் இது. அதோடைய புட்டா டிசைன் வந்து அழகான ஒரு தேர் புட்டா டிசைன்ல இந்த சாரீஸ் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு லாவெண்டர் வந்து நமக்கு ரொம்ப எரிக்கிற மாதிரி லாவெண்டர் கிடையாது, ஒரு மைல்டு லாவெண்டர் கலர் தான். நல்ல அழகான புட்டா டிசைன் வந்து தேர் புட்டா டிசைன்ஸ்லேயே வந்துருது. இது பல்லு கலர், நல்ல ஒரு ஆரஞ்சு வித் பிங்க் கலர் கலந்த கலர் பல்லு கலரா கொடுத்துருக்கோம். தேர் புட்டா டிசைன்ஸ் வருது இந்த சாரீஸ்ல. இதோட ப்ரைஸ்மே 1100 பிளஸ் ஷிப்பிங் வரும். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். உங்களுக்கு இன்னும் கலர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் நிறைய கலர்ஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்க.
அடுத்த ஒன் கலர் வந்து அழகான ஒரு சில்வர் வித் ஒரு லைட் பேஸ்டல் சேஸ் கலர்ஸ் தான் இது எல்லாமே. நமக்கு வந்து பார்டர் பாருங்களேன், நல்ல ஒரு அழகான ஒரு வைரூசி பேட்டர்ன்ல பார்டர் வந்துருது இந்த சாரீஸை பொறுத்தளவு. புட்டாஸ்மே வந்துட்டு நல்ல ஒரு மேங்கோஸ் டிசைன்ஸ்ல வந்து புட்டா டிசைன்ஸ்மே கொடுத்துருக்கோம் இந்த சாரீ ஃபுல்லுமேவும். இது வந்து டார்க் கிரீன் கலர் வந்து நமக்கு பல்லு கலர் வருது. பல்லு கலர் புட்டாஸ் ஃபுல்லுமே நமக்கு புட்டாஸ்மே வந்துருது. இதோட ப்ரைஸ்மே 1100 ப்ளஸ் ஷிப்பிங் தான், வித்தவுட் பிளவுஸ் சாரீ. உங்களுக்கு சேல்ஸ்க்கு வேணும் அப்படின்னாலுமே கூட நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். ஹோல்சேல் வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னாலுமே வந்துட்டு நீங்க வந்து ஃபோட்டோஸ் பார்த்தும் வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நாங்கள் வந்து வீடியோ காலில் வந்து செலக்ட் பண்றோம் அப்படின்னாலுமே தாராளமாக வீடியோ கால் ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. நீங்க வந்து வீடியோ கால்லையுமே செலக்ட் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். அடுத்த ஒன் கலர் பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு அழகான பிங்க் கலர்ல டெம்பிள் டிசைன்ஸ் புட்டாஸ் வர மாதிரி இந்த சாரீஸ்லாம் கொடுத்துருக்கோம். பல்லு கலர் பாத்தீங்க அப்படின்னா அழகான ஒரு எல்லோ, லைட் எல்லோ கலர்ல பல்லு கலர் வர மாதிரி இருக்கு. ஃபுல்லுமே டெம்பிள் டிசைன் தான் இந்த சாரீஸை பொறுத்தளவு. புட்டா டிசைன் டெம்பிள் டிசைன்ல கொடுத்துருக்கோம். அழகான ஒரு பேபி பிங்க் கலருக்கு வந்து மஸ்டர்ட், லைட் மஸ்டர்ட் எல்லோ கலர்ல வந்து பல்லு கலர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணும்போது பாடி கலர் அண்ட் பல்லு கலர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணிருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் சாரீஸ் தான் இது ஃபுல்லுமே. பல்லு colour yellow colour, body colour பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பிங்க் கலர் சாரீ. அடுத்த ஒன் கலர் பாத்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு சில்வர் வித் லாவெண்டர் கலர் மாதிரி, லாவெண்டர் வித் ப்ளூ வர மாதிரி கொடுத்துருக்கோம். இதுல வந்து ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்லாம் புட்டா டிசைன்ஸ் வருது. இந்த சாரீஸை பொறுத்தளவு ஃபுல்லுமே ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் டிசைன்ஸ் தான். பல்லு கலர் பாத்தீங்கன்னா அழகான ஒரு மாம்பழ கலர் வந்திருக்கு இந்த சாரீஸ்ல. ஃபுல்லுமே மாம்பழ கலர் தான் நமக்கு புட்டா டிசைன்ஸ் வந்து ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல கொடுத்துருக்கோம். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். இதோட ப்ரைஸ் 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நல்ல ஒரு அழகான ஒரு டூயல் டோன் கலர் தான். சில்வர் வித் இந்த ப்ளூ டோன் வர மாதிரி கொடுத்துருக்கோம் இந்த கலரை பொறுத்தளவு. அடுத்த கலர் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஆல்ரெடி யூனிஃபார்ம் சாரீஸ் ஆர்டர் போயிட்டு இருந்த சாரீஸ் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா அழகான ஒரு மெர்க்குரி கலர், டார்க் மெர்க்குரி கலர்ல பீகாக் டிசைன்ஸ் வர மாதிரி வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே டிசைன்ஸ் பாருங்களேன், அழகான ஒரு பீகாக் டிசைன்ஸ்ல வந்து இந்த சாரீஸ்ல புட்டாஸ் வந்துருது நமக்கு. பல்லு கலர் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் பல்லு கலர் வர மாதிரி கொடுத்துருக்கோம் இந்த சாரீஸ்ல. புட்டா டிசைன் பாருங்களேன், நல்ல ஒரு பீகாக் டிசைன்ஸ் வந்துருது இந்த சாரீஸ்ல.
ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பீகாக் டிசைன்ஸோட வந்து கொடுத்துருக்கோம். நீங்க பிளவுஸ் மேட்ச் பண்றது இந்த பல்லு கலர்ல பிளவுஸ் மேட்ச் பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். இளவரசி மேம், ஹாய் மேம். அழகான ஒரு ஃபுல்லுமே பீகாக் டிசைன்ஸ் வந்துருது பாத்தீங்களா? பல்லு கலர் பாருங்களேன், நல்ல ஒரு பர்பிள் கலர்ல கொடுத்துருக்கோம். பிரைஸ் வந்து 1100 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். அடுத்த ஒன் கலர் வந்து பாடி கலர் பர்பிள் கலரா கொடுத்தாச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தீங்க, பட் நமக்கு கொடுக்கவே முடியல. அந்த மாதிரி கலர்ஸ்லாமும் வர வர மூவ் ஆயிட்டே இருந்தனால வந்து நம்ம இன்னைக்குமே இதே கலர்ஸ் கொண்டு வந்தாச்சு. ப்ரீ புக்கிங் கேட்டிருந்தவங்க எல்லாருமே இந்த கலர் வந்து வேணுன்றவங்க நீங்க புக் பண்ணிக்கோங்க, இன்னைக்கு அவைலபிள் இருக்கு. இது வந்து அழகான ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல தான் கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே ஃப்ளவர் மோட்டிவ் டிசைன்ஸ் தான் இந்த சாரீஸ். புட்டாஸ் பாருங்களேன், அழகான ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸோட வருது. பாடி ஃபுல்லுமே நமக்கு புட்டாஸ் டிசைன்ஸ்மே வந்துடுது. பல்லு கலர் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல பல்லு கலர் கொடுத்துருக்கோம். இது வந்து பல்லு கலர் வந்துடும். நீங்க பிளவுஸ் மேட்ச் பண்றது வந்து பல்லு கலர்லயே பிளவுஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். பிரைஸ் 1100 பிளஸ் ஷிப்பிங் வரும். அடுத்த ஒன் கலர் வந்து அழகான ஒரு கிரீன் கலர் வந்து நல்ல ஒரு dual tone green colour body கலரா கொடுத்துருக்கோம். அதுல வந்து ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் தான் நமக்கு. மேங்கோஸ்லயே பாத்தீங்கன்னா மேங்கோஸ் வித் ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரி வந்து இந்த சாரீஸ்ல புட்டாஸ் வந்துருது. இது வந்து நமக்கு பல்லு கலர் வரும். நல்ல ஒரு அழகான ஒரு சாண்டல் கலர் வந்து இந்த சாரீஸ்ல பல்லு கலரா கொடுத்துருக்கோம். அதுலயுமே புட்டா டிசைன்ஸ் பாருங்களேன், அழகான ஒரு சிம்பிளா வந்து மேங்கோஸ் டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி தான் இந்த சாரீஸ்ல புட்டாஸ் கொடுத்துருக்கோம். இதோட பிரைஸ்மே 1100 பிளஸ் ஷிப்பிங் வரும். உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்ல வந்து நீங்க புக் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நீங்க புக் பண்ற எல்லாருக்குமே சேம் டே டிஸ்பேச் ஆயிடும். அடுத்த ஒன் கலர் வந்து அழகான ஒரு பிங்க் கலர், டார்க் பிங்க் கலர்ல கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே வந்து நல்ல ஒரு மேங்கோஸ் டிசைன்ஸோட நமக்கு வந்துருது. குட்டியா பார்டர்மே சிம்பிளா வந்து பார்டர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சாரீஸ் வந்து நீங்க புக் பண்ணிக்கலாம். இதுல வந்து நமக்கு அனிமல்ஸ் டிசைன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. அழகான சிம்பிளா வந்து மேங்கோஸ் புட்டாஸ் இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இது வந்து பல்லு கலர், நல்ல ஒரு அழகான மெர்க்குரி கலர் வந்து நமக்கு பல்லு கலர் வந்துருது. இது பல்லு கலர். இதோட பிரைஸ்மே 1100 பிளஸ் ஷிப்பிங் வரும். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான் எல்லாமே, வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். உங்களுக்கு யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும் அப்படின்னாலுமே நீங்க வந்துட்டு ஃபர்ஸ்டே வந்துட்டு நீங்க புக் பண்ணிடுங்க. புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க சொன்ன டைமுக்குள்ள வந்து நம்ம வந்து உங்களுக்கு யூனிஃபார்ம் சாரீஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அழகான ஒரு பிங்க் கலர். ஏன்னா ஆல்ரெடி நமக்கு நிறைய வந்து யூனிஃபார்ம் சாரீஸ் தான் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஒரு 10 பீசஸா இருந்தாலும் கூட பரவாயில்ல, சேம் கலர்ல 10 பீசஸ் வேணும் அப்படின்னாலுமே கூட நீங்க புக் பண்ணிக்கலாம். அழகான ஒரு பிங்க் வித் நமக்கு மெர்க்குரி கலர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். சிம்பிளா நமக்கு பார்டருமே வந்துருது இந்த சாரீஸ்ல. பிரைஸ் 1100 பிளஸ் ஷிப்பிங் வரும். அடுத்த ஒன் கலர் பாருங்களேன், அழகான ஒரு பீச் கலர் saree. நல்ல ஒரு பீச் கலர் மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே ஆரஞ்சும் இந்த பீச் கலரும் கலந்த கலர் தான் இது. புட்டா டிசைன்ஸ் வந்து ஒரு நல்ல ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் உள்ள டிசைன்ஸ்ல வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு பல்லு கலர், அழகான ஒரு வயலட் கலர் வந்து பல்லு கலர் வந்துரும். பல்லு கலர் ஃபுல்லுமே புட்டா டிசைன் ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல வந்துடுது. இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு 1100 பிளஸ் ஷிப்பிங் வரும். நல்லா அழகான கலர்ஸ் தான், டிஃப்ரெண்டான கலர்ஸ்மே கூட பீச் வித் வயலட் கலர் வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வரும். நல்லா அழகு கலர்ஸ் இது எல்லாமே டிஃப்ரெண்டான கலர்ஸ்மே கூட. அடுத்த ஒன் கலர் பாத்தீங்கன்னா வைர ஊசி. மேம் வைர ஊசியில கலர் போடுங்க கலர் போடுங்கன்னு கேட்டுட்டே இருந்தீங்க. இன்னைக்கு ஒரு கலர் கொண்டு வந்தாச்சு. அழகான ஒரு வைர ஊசி டிசைன்ல கலர்ஸ் தான் இன்னைக்கு நமக்கு. நல்ல ஒரு சில்வர் வித் கிரீன் டோன் வர மாதிரி வைர ஊசி டிசைன்ல கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பார்டர்ல ஃபுல்லுமே வைர ஊசி டிசைன்ஸ் வந்துடும். டபுள் சைடுமே வந்துட்டு இந்த மாதிரி டிசைன் வரும். பாடியில புட்டாஸ் வரும். ஃபுல்லுமே நமக்கு புட்டாஸ்மே வந்துடும். இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு நம்ம கஸ்டமர்ஸ்க்காக சேம் ப்ரைஸ் 1100 ருபீஸ் தான் கொடுக்குறோம். வேணுன்றவங்க நீங்க இந்த மாதிரி பேட்டர்னுமே புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் 1100 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் வந்து நமக்கு பல்லு கலர். புட்டா டிசைன் பாருங்களேன், அழகான ஒரு குட்டி டிசைனா வந்துட்டு நம்ம புட்டா டிசைன்ஸ்மே கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் 1100 பிளஸ் ஷிப்பிங் வரும். அழகான கலர்ஸ் இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்டா வந்துட்டு நீங்க புட்டா டிசைன் போக வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்லாம் வந்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. நல்லா டிஃப்ரெண்டான கலர்ஸ்மே கூட, டிசைன்மே நல்ல டிசைன்ஸ். அடுத்த ஒன் பாத்தீங்க அப்படின்னா அடுத்த கலர்ஸ் வந்து நமக்கு ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன்ல தான் பார்க்க போறோம். நல்ல ஒரு அழகான லெமன் எல்லோ கலர். நல்ல ஒரு எல்லோ கலருக்கு பாடி ஃபுல்லுமே நம்ம ஸ்ட்ரைப்ஸ் மாடல் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த சாரீஸ்ல ஃபுல்லுமே ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும். அது போக வந்து புட்டாஸ்மே வரும், குட்டி குட்டி புட்டாஸ்மே வந்துடும். பல்லு கலர் வந்து நமக்கு நல்ல ஒரு அழகான ஒரு ஆர் ப்ளூ கலர், நல்ல ஒரு அழகான ஆர் ப்ளூ கலர்ல பல்லு கலர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இதுல புட்டா டிசைன்ஸ் பாருங்களேன், அழகான ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல தான் அந்த சாரீஸ்ல புட்டா டிசைன்ஸ் இருக்கு. பிரைஸ் 1200 பிளஸ் ஷிப்பிங் வரும். ஃபுல்லுமே நம்மகிட்ட ஹேண்ட்லூம் சாரீஸ் தான், பவர்லூம் கிடையாது. இது எல்லாமே ஹேண்ட்லூம் சாரீஸ் தான். நல்லா அழகான ஒரு எல்லோக்கு வந்து ஒரு violet with R blue colour வர மாதிரி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொட மொடலாம் இருக்காது. நம்ம ஃபிளீட்ஸ் எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும் கட்டும்போதுல.
இது பல்லு கலர் வந்துடும். இதோட பிரைஸ் 1200 பிளஸ் ஷிப்பிங் வரும். அடுத்த ஒன் கலர் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு மாம்பழ கலர். மாம்பழ கலர்ல வந்து புட்டா டிசைன்ஸ் பாருங்களேன். அந்த ஸ்டைப்ஸ்லேயே வந்துட்டு குட்டி குட்டி புட்டாஸ்மே வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். பல்லு கலர் நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலர். ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் போடும்போதே இந்த சாரீஸ்லாம் போட்டாச்சு. பட் எல்லாமே சோல்ட் ஆகி மறுபடியும் நமக்கு வந்து லூம்ல இருந்து ரன் ஆகி அப்பப்ப கலர்ஸ் வந்துட்டே தான் இருக்கு. இது வந்து நல்லா ஸ்கை ப்ளூ கலர்ல வந்து கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா புட்டா டிசைன்ஸ், அன்னம் டிசைன்ஸ் இந்த சாரீஸ்ல. பிரைஸ் 1200 பிளஸ் ஷிப்பிங் வரும். இதுவுமே நமக்கு வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். அடுத்த கலர்ஸ் பாத்தீங்கன்னா இதுவுமே ஒரு அழகான ஒரு சில்வர் வித் ஆரஞ்ச் ஷேட் வர மாதிரி கொடுத்துருக்கோம். நல்லா டிஃப்ரெண்டான கலர்ஸ்மே கூட இந்த சாரி. பல்லு கலர் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அழகான ஒரு சில்வர் வித் கிரீன் கலந்த மாதிரி பல்லு கலருமே கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு 1200 பிளஸ் ஷிப்பிங் வரும். ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல சாரி அன்னம் டிசைன்ஸ்ல நமக்கு புட்டா டிசைன்ஸ் வந்துடுது. இந்த மாதிரி வரும். ஆனால் கலர்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு அழகான டிஃப்ரெண்டான கலர்ஸ்மே கூட. உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்ல வந்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. வித்தவுட் பிளவுஸ் தான். அடுத்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஆர் ப்ளூ கலர் சாரீஸ் தான். நல்ல டிஃப்ரெண்டான கலர்ஸ் பாருங்களேன். ஆர் ப்ளூக்கு வந்து நம்ம மஸ்டர்ட் எல்லோ வர மாதிரி பல்லு கலர் கொடுத்துருக்கோம். குட்டியா நமக்கு பார்டருமே வந்துருது. இந்த சாரீஸை பொறுத்தளவு நமக்கு சிம்பிளா வந்து பார்டரோட வந்துருது இந்த சாரீ. இதோட ப்ரைஸ்மே 1200 பிளஸ் ஷிப்பிங் வரும். வித்தவுட் பிளவுஸ் சாரீ. இது வந்து வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். டெம்பிள் டிசைன்ல புட்டா டிசைன்ஸ் வந்துருது நமக்கு. உங்களுக்கு எந்த கலர்ஸ்னாலுமே சரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்க வாட்ஸ்அப்ல வந்துருங்க உடனேவும். அடுத்த கலர் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு அழகான ஒரு டூயல் டோன் ஷேட்ல கிரீன் டோன் கொடுத்துருக்கோம். அந்த கிரீன்ல பாத்தீங்க அப்படின்னா அழகான ஸ்ட்ரைப்ஸ் மாடல் தான். சாரி ஃபுல்லுமே நமக்கு ஸ்ட்ரைப்ஸ் மாடல்ல வந்துரும். இது வந்து பல்லு கலர் வரும். அழகான ஒரு மாம்பழ கலர் வந்து பல்லு கலரா கொடுத்துருக்கோம். அதுலயுமே டிஃப்ரெண்டான புட்டா டிசைன்ஸ் வந்துருது. அழகான புட்டா டிசைன்ஸ் வருது. இது அனிமல்ஸ் டிசைனும் கிடையாது, டெம்பிள் டிசைனுமே கிடையாது, ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸும் இல்லை. அழகா ஒரு டிஃப்ரெண்டான புட்டா டிசைன்ஸ் அந்த சாரீஸ்ல கொடுத்துருக்கோம். நீங்க வந்து பியூர் சில்க் சாரீஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா 10,000 20,000 போட்டு வாங்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த மாதிரி சாரீஸ் எடுத்து நீங்க வேர் பண்ணிக்கலாம். அழகா இருக்கும் நமக்கு.
இது வந்து பல்லு கலர் வந்துடும். டிஃப்ரெண்டான கலர்ஸ், பாடி கலரும் பல்லு கலரும் பாருங்களேன். ஒரு நல்ல கிரீனுக்கு வந்து பல்லு கலர் மாம்பழ கலர்ல வர மாதிரி கொடுத்துருக்கோம். இதோட பிரைஸ் 1200 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். அடுத்த ஒன் கலர் வந்து நல்ல ஒரு அழகான மயில் கழுத்து கலர் வந்து நம்ம பாடி கலர் கொடுத்துருக்கோம். மயில் கழுத்து கலர்ல வந்து ஃபுல்லுமே ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன் தான். அந்த சாரீஸ்ல ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன் வந்துடும். பல்லு கலர் வந்து அழகான ஒரு ரேடியம் கிரீன் காம்பினேஷன்ல கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ரேடியம் கிரீன் கலர் காம்பினேஷன்ல டெம்பிள் டிசைன்ல புட்டாஸ் வர மாதிரி இந்த சாரீஸ் வந்துருது. சேம் பிரைஸ் தான், 1200 பிளஸ் ஷிப்பிங் வரும். ஹேண்ட்லூம் சாரீஸ் ஏன்னா பவர்லூம் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாக கூட கொடுப்பாங்க. நம்மகிட்ட பியூர் ஹேண்ட்லூம் சாரீஸ் தான் இது எல்லாமேவும். நல்லா அழகா புட்டா டிசைன் வந்து நமக்கு டெம்பிள் டிசைன்ல கொடுத்துருக்கோம். Without blouse saree, price 1200 plus shipping வரும். அடுத்த ஒன் கலர் வந்து நல்லா ஒரு சில்வர் வித் கிரீன் கலர் வர மாதிரி தான் டுவல் டோன் கலர் கொடுத்துருக்கோம். இதுலயுமே வந்து நமக்கு புட்டா டிசைன்ஸ் வந்து பாடி ஃபுல்லுமே குட்டி குட்டி புட்டாஸ்மே வரும். அது போக ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன் தான். இது எல்லாமே ஸ்ட்ரைப்ஸ் மாடல்ல வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இது பல்லு கலர் வந்து நமக்கு அழகான ஒரு பீச் கலர் வந்து பல்லு கலர், அதுவும் டெம்பிள் டிசைன்ல வந்து நம்ம புட்டாஸ் கொடுத்துருக்கோம். அடுத்த ஒன் கலர் பாருங்களேன், நல்ல ஒரு அழகான ஒரு சாண்டல் கலருக்கு வந்து நம்ம பிரவுன் கலர், நல்ல ஒரு டார்க் பிரவுன் கலர் பல்லு கலர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். பார்டருமே வந்துட்டு அதே சேம் பிரவுன் ஷேடும் இந்த சாண்டலும் கலந்த மாதிரி நமக்கு பார்டர் வந்துருது. இது பல்லு கலர், அழகான ஒரு பிரவுன் கலர் வந்து நமக்கு பல்லு கலர் வருது. இது பாத்தீங்கன்னா ஃபுல்லுமே வந்து ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல வந்து நமக்கு புட்டா டிசைன்ஸ்மே வந்துருது. இதோட ப்ரைஸ்மே 1200 பிளஸ் ஷிப்பிங் வரும். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். நல்லா நமக்கு கலர்ஸ் வந்து நல்லா கான்ட்ராஸ்டா இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு கலர்ஸ் கொடுத்துருக்கோம். பிரைஸ் 1200 பிளஸ் ஷிப்பிங் வரும். அடுத்த ஒன் கலர் வந்து நல்ல ஒரு கிரீன் கலர், பாடி கலர் வந்து கிரீன் கலர், பல்லு கலருமே அழகான ஒரு பிங்க் கலர்ல பல்லு கலர் கொடுத்துருக்கோம். குட்டியா நமக்கு பார்டருமே வந்துருது இந்த சாரீஸ்ல. ஃபுல்லும் அது மாதிரி புட்டாஸ் வருது, பாடி ஃபுல்லுமே நமக்கு புட்டாஸ் வந்துருது. இது பல்லு கலர் வரும். நல்ல ஒரு அழகான டெம்பிள் டிசைன்ல வந்து புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். பிரைஸ் 1200 பிளஸ் ஷிப்பிங் வரும்.
அடுத்த ஒன் கலர் பாத்தீங்க அப்படின்னா அழகான ஒரு வயலட் கலர். ஏன்னா வயலட் கலர்ல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம காட்டியிருந்தோம், அது வந்து பார்டர் வச்சது. இது வந்து பார்டர்லெஸ் காட்டுறோம். இப்போ நல்ல ஒரு வயலட் கலர்ல வந்து ஃபுல்லுமே வந்து நமக்கு புட்டா டிசைன்ஸ், பாடி ஃபுல்லுமே குட்டி குட்டி புட்டா டிசைன்ஸ்மே வருது ஸ்ட்ரைப்ஸ்லையுமேவும். இது பல்லு கலர், நல்ல ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் வந்து பல்லு கலர் வரும். ஃபுல்லா அன்னம் டிசைன்ஸ்ல வந்து புட்டாஸ் கொடுத்துருக்கோம் இந்த சாரீஸ்ல. வித்தவுட் பிளவுஸ் சாரீ. இன்னைக்கு நம்ம வாழைநார்பட்டில் பார்க்குற சாரீஸ் எல்லாமே நமக்கு வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். அடுத்த கலர் வந்து நமக்கு நல்ல ஒரு அழகான ஒரு sky blue colour, dark sky blue கலர்ல கொடுத்துருக்கோம். நமக்கு புட்டா டிசைன்மே பாருங்களேன், அழகான ஒரு சர்க்கிள் டிசைன் மாதிரி இந்த புட்டா டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து பல்லு கலர், நல்ல ஒரு சாண்டல் கலர்ல வந்து நம்ம பல்லு கலர் வருது இந்த சாரீஸ்ல. நமக்கு ஃபுல்லுமே வந்துட்டு இந்த மாதிரி டெம்பிள் டிசைன் வர மாதிரி, டெம்பிள் டிசைனே டிஃப்ரெண்டான டெம்பிள் டிசைனாக தான் கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் 1200 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வித்தவுட் பிளவுஸ் சாரீ. உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ்மே அவைலபிள் இருக்கு. Vijaya Rajamani ma'am, hi ma'am. அடுத்த ஒன் கலர் வந்து நமக்கு பாடி கலர் வந்து நல்ல ஒரு mustard yellow colour body colour வந்துருது. அழகான ஒரு mustard yellow colour, dark mustard yellow கலர்ல கொடுத்துருக்கோம். நமக்கு வந்து நல்ல ஸ்ட்ரைப்ஸ் மாடல் தான். பல்லு கலர் என்ன கலரோ சேம் அதே கலர்ல வந்து நம்ம ஸ்ட்ரைப்ஸ் அந்த லைனுமே கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நமக்கு சிம்பிளா வந்து பார்டர் வச்சு வருது. இந்த சாரீஸை பொறுத்தளவு பார்டரோட நமக்கு வந்துருது. இதோட ப்ரைஸ் 1200 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வித்தவுட் பிளவுஸ் சாரீ. நல்ல ஒரு அழகான ஒரு பல்லு கலர் வந்து நல்ல ஒரு ப்ளூ கலர்ல கொடுத்துருக்கோம். அதே சேம் ப்ளூ கலர் நம்ம யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்னுமே போட்டிருக்கோம். நல்ல ஒரு ப்ளூ கலர் பல்லு கலர் வித்தவுட் பிளவுஸ் சாரீஸா. உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்ல வந்துருங்க. அது மாதிரி நேற்று வந்து நம்ம லைவ் போட முடியல, நைட்டு வந்து காட்டன் சாரீஸ் லைவ் போட முடியல. பட் வந்து நம்ம வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு போட்ட உடனே நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. நான் எல்லா நேற்று வந்து நம்ம செக்குடு சாரீஸ் தான் போட்டிருந்தோம். எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து மேம் கலர்ஸ் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. பட் நான் வீடியோஸ்ல வந்து அந்த கலர்ஸ் எல்லாமே போட்டேன். நிறைய பேர் நான் புக் பண்ணியிருக்கேங்க. ஓகே, thank you. இன்னும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் டெய்லி டிஃப்ரெண்டான கலர்ஸ் டிசைன்ஸ் பார்த்துடலாம். Okay, thank you.